ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை மற்றும் வியாபார வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோ நீங்க இறுதி வரைக்கும் முழுமையாக பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நமது rasi palan வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களுடைய அனைத்து ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் முதல் நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. அதற்கு நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். சிறப்பாக நீங்கள் இறையருளை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு பகவானும் 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும் இருக்கிறார்கள். மேலும் ராசியிலேயே சந்திர பகவான் இன்றைய தினம் முழுவதும் இருக்கிறார். மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் குரு பகவான் காணப்படுகிறாருங்க. 8ஆம் இடத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றாக இணைந்திருக்கின்றனர். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்குங்க. உங்களுடைய நண்பர்கள் வந்து பெரும்பாலான விஷயங்களை உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து உங்களுக்கு பக்கபலமா இருக்கிறதுனால நண்பர்கள் மூலமாக நல்ல காரியம் ஒன்றை நீங்கள் நடத்தக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மிகச்சிறப்பான மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். மேலும் நல்ல உடல் வடிவை பெறணும் அப்படின்ற எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் நண்பர்களே. அதற்கு நீங்கள் எடை குறைப்புக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. வாக்கிங் போறது உங்களுக்கு நல்லது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்றைய தினம் திருப்பி தர வேண்டிய கட்டாய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஏதாவது சொந்த பந்தங்கள்கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அது இன்னைக்கு அவங்க திருப்பி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுடைய அறிவுபூர்வமான செயல்பாடுகள் மற்றும் உங்களுடைய நகைச்சுவை உணர்வுகள் காரணமாக உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்கள் மீது ஈ மாதிரி வந்து மொய்க்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு கவனத்தை, சிறப்பு அட்டென்ஷனை உங்க மேல பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அறிவு சார்ந்த உங்களுடைய செயல்பாடுகள் கண்டிப்பாக புதிய நண்பர்களை உருவாக்கும். நகைச்சுவை உணர்வும் இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய நண்பர்கள் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க காதல் வாழ்க்கையில மாலை பொழுது ரொம்ப ரொம்ப ரொமான்டிக்கா அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் அழகிய பரிசுகள், பூங்கொத்துகள் நிறைந்த ஒரு நாளாக உங்களது காதல் வாழ்க்கையில ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பின்னாடி இருந்துகிட்டு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணி நீங்க அதன் மூலமாக மற்றவர்களுடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக மறைமுகமான செயல்பாடுகளை செய்வீங்க. அதன் மூலமாக மற்றவர்கள் பலன் பெறுவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் இன்னைக்கும் இல்லை, இன்னும் 2-3 நாள் கழிச்சு கூட உங்களுக்கு சில வாய்ப்புகள் தினசரியாக ரொட்டீனாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அடுத்தடுத்து சில நாட்கள்ல உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது தேடி வரக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்க வாழ்க்கையுடைய சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா நண்பர்களோட அதிகமான நேரத்தை செலவிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சமுதாயத்தோட ஒன்றி இருக்க வேண்டியது அவசியம், தனிமையில் இருக்கக்கூடாது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக நல்ல நிலையை அடையுங்க. திருமண வாழ்க்கையில சில எதிர்பாராத ஆச்சரியமான நல்ல தகவல் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பணம் வருமானங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு திருப்தி தரக்கூடியதாக அமையுங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு எதிராக பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு தீர்ந்து உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு எதிரான வழக்குகள் இன்றைய தினம் ஏற்படுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நல்ல ஒரு ஒத்துழைப்பான சூழ்நிலைகள் காரணமாக மன நிறைவு இன்றைய தினம் ஏற்படுங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் எல்லோ கலர் உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளில் கொஞ்ச நாளாக வந்து ஒரு டல்னஸ், ஒரு சோம்பேறித்தனம் இருந்து வந்திருந்தா அதெல்லாமே இன்னைக்கு நீங்க சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க செயல்பாடுகளில் சில செயல்பாடுகளில் மந்தத்தன்மை அப்படியே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது விரைவில் சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க.
உங்களது அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு தேவையில்லாத சில அலைச்சல்கள் ஏற்படுங்க. உங்கள் ஹையர் அஃபீஷியல் மூலமாக உங்களுக்கு சில அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் டென்ஷன் ஆகாமல் உங்களது வேலைகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் எந்த வேலைகளை செய்தாலும் சரி, அதை சிறப்பாக செயல்படுத்த நீங்கள் தகுந்த பிளானுடன் இன்றைய தினம் செயல்பட வேண்டியது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் சிறப்பாக நீங்கள் செயல்பட கண்டிப்பாக யோசித்து செயல்படுங்கள், நிதானித்து செயல்படுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சகிப்புத்தன்மை இன்றைய தினம் ரொம்ப அவசியங்க. சில விஷயங்களை ஃப்ளெக்சிபிளாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அனுசரித்து போங்க. இன்றைய தினம் சகிப்புத்தன்மையோடு நடந்துக்கிறது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. இன்டர்நெட் தொடர்பான துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா, இணையம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்களது பணிகளை துரிதமாக செய்து முடிக்க வேண்டியது அவசியம். லேட்டாக செய்யறது மூலமாக காரியங்கள் வீணாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய செயல்பாடுகள் வீணாக போகாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் துரிதமாக உங்களது பணிகளை முடுக்கி விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் விவேகமாக நீங்கள் செயல்படுவது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கொஞ்சம் ஓய்வு இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. ரொம்ப நாளாக பிஸியாகவே வேலை பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. உங்களுடைய சேவிங்ஸ் எல்லாம் எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் நல்லா யோசிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. உங்களுடைய உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. உங்களுடைய அக்கா அல்லது அண்ணன் அந்த மாதிரி மூத்த உடன்பிறப்புகள் மூலமாக அவர்களை பற்றி நல்ல புரிதல் ஏற்படுவதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் அனைவரிடம் அனுசரித்து போங்க. வியாபாரிகள் குறிப்பாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.